ஸ்வீட் செய்கிறதுக்கு நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். இது ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். நான் பச்சை வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். அதனால 3 நிமிஷம் போல் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணதும் இதில் 1 கப் அவல் சேர்த்துருக்கேன். அவல் வந்து நான் வெள்ளை அவல், கெட்டியான அவல் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அவல் வேணாலும் எடுக்கலாம். அரை கப் வேர்க்கடலைக்கு 1 கப் அளவுக்கு அவல் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வேர்க்கடலையும் அவலும் நல்லா கிறிஸ்பியானதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடலாம். இது ஒரு 2 நிமிஷம் ஆற விட்டதுக்கப்புறம் இதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுத்துடலாம். நம்ம வேர்க்கடலையும் அவலும் நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுக்கணும். இப்போ இதை நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிடலாம். நான் இப்போ அதே கடாயில் 1 கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். நான் அச்சு வெல்லம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த வெல்லம் வேணாலும் எடுக்கலாம். இதுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்க்கணும். 1 கப் வெல்லத்துக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் எல்லா பொருளும் கரெக்டாக அளந்துக்கோங்க. இப்போ வெல்லத்தை வடிகட்டிட்டு அதே கடாயில் நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ வெள்ளை கரைசல் நல்லா வந்து கொதிக்கும் போது இதில் 1 கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். தேங்காய் துருவல் சேர்க்குறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ 1 கப் தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நம்ம பவுட்ரு பண்ணி வச்ச பவுட்ரை வந்து நம்ம வந்து சேர்த்துடலாம். இந்த பவுடரை சேர்த்துட்டு மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா கலந்துட்டோம்னா நல்லா வந்து இந்த மாதிரி அவல் நல்லா வெந்து வந்துடும். வேர்க்கடலையும் நல்லா கெட்டியாயிரும். இப்போ இதில் கடைசியாக 1 ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்தா போதும். ரொம்ப நெய் சேர்க்க தேவையில்லை. நம்ம வேர்க்கடலையும் தேங்காய் துருவலும் சேர்த்துருக்கிறதுனால அதில் உள்ள எண்ணெயே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கடாயில் ஒட்டாமல் நல்லா அந்த மாதிரி திரண்டு வந்ததும் இதை ஒரு நெய் தடவி வச்சு பாக்ஸில் கொட்டி நல்லா செட் பண்ணிடலாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதை வந்து நல்லா சமப்படுத்தி கொடுக்கணும். பாத்திரத்தில் நல்லா நெய் தடவிக்கோங்க, அப்போ தான் எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் ஃபேனுக்கு கீழே ஆற விட்டுறலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து நம்ம கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து நம்ம கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்கு, நல்லா செட் ஆகிருக்கு. நல்லா செட் ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணோம்னா தான் நமக்கு நல்ல ஒரு ஷேப்பில் வந்து கட் பண்ணுறது கிடைக்கும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி. குழந்தைங்க ஸ்வீட்ஸ் கேட்கும்போது எண்ணெயில் பொரிக்காமல் நெய் அதிகமாக சேர்க்காமல் இந்த மாதிரி ஹெல்த்தியாக வந்து செஞ்சு கொடுக்கலாம். நம்ம இதில் வேர்க்கடலை அவல் சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. வெள்ளை சர்க்கரை இல்லாமல் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட்ஸ் கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க.
நல்லா சாஃப்டாக வந்திருக்கு, கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. வேர்க்கடலை தேங்காய் வாசனையோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இது 3 நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.